Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars வந்திருக்கோங்க. நாச்சியார்ஸில் நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ், ஒவ்வொரு ரேக்காக வந்து கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ரேக் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், ஹேங்கர் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், டிஸ்பிளே கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், பொம்மை கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், நிறையா வெரைட்டிஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு hanger collections தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோலா சில்க் வெரைட்டிஸ் தான் நிறையா இருக்கும். ஸோ அதிலே டோலாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் பேட்டர்ன் பேக்ரவுண்டில் வருது. ஸோ இந்த கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க. எனக்கு இந்த சாரீ ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ பிடிச்சிருக்க சாரீலாம் நம்ம எடுத்து இங்கே வச்சுக்கலாம். ரெட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் அறநூற்றி எழுபத்தஞ்சுக்கு மங்களகிரி சில்க்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நல்லாயிருக்கு, சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தனாக இருக்குது. இதுலேயே நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்கள். மங்களகிரி சில்க் அப்படியே நம்ம நாளையுமே தூக்கிடலாம். ஸோ இதுதான் மங்களகிரி சில்க் அறநூற்றி எழுபத்தஞ்சுக்கு சூப்பராக இருக்குங்க. Pink and green combination, blue and pink combination. இது வந்து ஒரு மாதிரி லைட் ஷேட் ஆஃப் ஒரு onion pink with green combination. எனக்கு இதாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெட் அண்ட் ப்ளூ காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து ஒயிட் வித் பிளாக் காம்பினேஷன், இதுவும் ஒரு அழகான லுக் தான். ஸோ இந்த பாந்தினி டிசைனில் இருக்குது பாருங்கள். இந்த சாரீ அறநூறுபா தான், ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ளோட்டிங்கில் விட்டு வியர் பண்ணலாமான்னு பார்க்குறேன். அந்த அளவு உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இல்லை, தாராளமாக ஃப்ளோட்டிங் விட்டு கூட நம்ம வியர் பண்ணலாம். நல்லா இருக்குது அறநூறுபாய்க்கு. ஸோ இதில் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது பாருங்கள், இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த ரெட் பேஸும் ரொம்ப நல்லா இருக்குது. பட் ஏற்கனவே நம்ம ரெட் எடுத்து வச்சுருக்கோம், ரெட் அண்ட் ப்ளூ. ஸோ இது பாருங்கள், எல்லா சாரியுமே ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு variety. Green and yellow combination இங்கிட்டு பார்க்கணுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டிசைன் பாந்தினி டிசைனு, இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு. இந்த பேட்டர்ன் நம்ம வேறு கலர் எடுத்து வச்சுருக்கோம், அதில் வேறு கலர் இது. ஸோ இந் இதுலேயும் வேறு கலர் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ சூப்பராக இருக்குங்க கலர்ஸ் எல்லாமே. இதில் அப்படியே செட்டாகவே நம்ம பார்க்கலாம் போல். சூப்பராக இருக்குது. செட்டாகவே நம்ம ஒரு வீடியோ பார்க்கலாம்.
இதெல்லாம் ஒரே செட்டு வந்துடுது. ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவு எனக்கு பிடிக்கலங்க. இதெல்லாம் நார்மலைஸ்டு கலெக்ஷன். ஸோ இதில் அந்த சீக்வன்ஸ் சில்க்கு இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த ஹேங்கர் செட்டை பார்த்து நான் எடுத்து வச்சுருக்க கலெக்ஷன்ஸை வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
அது அப்படிதான் கலந்ததுதான்.
அக்கா காட்டுறீங்க, இந்த அங்கே எடுத்து வச்சுருக்கேன். ம்
இல்ல என்கிட்ட வந்து நிக்க போறாங்கடி.
வந்தாங்கன்னா அந்த இந்த அக்கா அதை காட்டலைங்க, எதிர்த்தாப்புல இங்கேருந்து தான் எடுத்தேன். சொல்லிட்டேன், வீடியோலேயே சொல்லிட்டேன்.
எந்த அக்கா கட்டுறாங்க?
இல்லை அவங்கள்ட்ட வந்து எல்லோரும் கேட்டுருவாங்க, நாங்கள் கஸ்டமர்ஸை சொல்லிட்டேன், இங்கே வந்து கேட்காதீங்க, இந்த ஹேங்கர்லேருந்து தான் எடுத்தேன்னு சொல்லிட்டேன். இது ப்ளவுஸு, க்ரீனில் ப்ளவுஸ் வந்துடுது, டபுள் சைடு பார்டர். இது முந்தானை வந்து உங்களுக்கு ரன்னிங் கலரில் முந்தானை வந்துடுது வித் க்ரீன் காம்பினேஷனோட அழகான ஒரு onion pink saree with floral டிசைனில் ரொம்ப அழகாக இருக்குது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்குது இந்த saree, Mangalagiri silk saree. So என்னோட ஃபேவரட் ரெட் வித் ப்ளூ பார்ப்போம், சூப்பராக இருக்குது. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காக்கா? இல்லை இல்லை, டிரான்ஸ்பரன்ஸே இல்லை பாருங்கள்.
தெரியாது.
தெரியாது அவ்வளவா.
ம் நல்லா இருக்கு.
ப்ளவுஸ் பிளைனாக தான்.
இது வந்து முந்தானை. ஓகே,
ப்ளவுஸ் வந்து பிளைன், சாரி.
ஆ ஓகேக்கா. இது எவ்வளோக்கா? அறநூறா?
அறநூற்றி எழுவத்தஞ்சுன்னு
அறநூற்றி எழுபத்தஞ்சு. எப்படிக்கா? சூப்பர். மைண்டில் வச்சுருக்காங்க அக்கா ரேட்டை ஃபுல்லாக. அக்கா நல்லா திக்காக இருக்குல்லக்கா, சுத்தமாக டிரான்ஸ்பரன்ஸ் இல்லை.
தெரியாது,
இந்த சேலை எடுத்துடவான்னு யோசிக்கிறேன். நல்லா இருக்குல்ல?
தெரியாது, உடம்பே தெரியாது.
ம் ம் ஸோ அடுத்த சாரீ இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில். ஸோ அடுத்த saree green and sorry blue and pink காம்பினேஷனில் பார்த்துட்ருக்கோம். இது வந்து முந்தானை, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே. ம் ப்ளவுஸ் வந்து தனியாக வந்து பார்டருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. இதுவும் சூப்பராக இருக்குங்க. பட் என்னோடய ஃபேவரட் அந்த ரெட்டு தான். இதுவும் அழகாக இருக்குது.
ஸோ இது வந்து முந்தானை, ஆரஞ்சில் வந்து முந்தானை கொடுத்துருக்காங்க. அதிலே ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லாம் தான் பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.